வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனக்கவலை இருந்தாலும் அது கவலையாக இருக்காது, செலவாக இருக்கும். பணவரையம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்தில் லாபத்தை ஏற்படுத்தும். என்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு மேல் மன நிம்மதியும் சந்தோஷமும் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படும், உத்தியோக மேன்மை ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுக்கு அவமானப்படுத்தி பேசிட்டு இருந்த சில நபர்கள் உங்களிடம் மரியாதையாக பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. வெற்றிகள் கிடைக்கும். அனாமத்து சொத்து அல்லது கேட்பாரற்ற சொத்து உங்களுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. பூரா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அடங்கி எதிரிகளாலும் உங்களை மதிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்களின் அறிவுரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். குறிப்பாக பிரிந்திருக்கும் தாய் தந்தையருடன் ஒன்றிணைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தையை பிரிந்திருப்பவர்கள், தாயை பிரிந்திருப்பவர்கள் அவர்களால் தாய் தந்தையரால் ஆதாயத்தை பெறக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் ஆலோசனை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இன்னைக்கு கவலை இருக்கும், நிறைய கவலை இருக்கும். மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்லக்கூடிய வாய்ப்பு மத்தியானம் ஒன்று மணி ஒரு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே அவர்கள் வீடு தேடி வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள்.